கன்னி,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. புத பகவானாலும் சுக்கிர பகவானாலும் வலுவான யோகத்தை சந்திக்க காத்திருக்கக்கூடிய kanni rasi அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 29ஆம் தேதி முதல் தை மாதம் 6ஆம் தேதி வரை 14/1/2024 முதல் 20/1/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி kanni rasi என்பதிலே உங்கள் ராசியிலே கேது பகவானும், உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சுக்கிர பகவான் வியாழக்கிழமை வரை இருப்பார். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவர் மாறிடுவார், நான்காம் இடத்துக்கு சென்று விடுவார். நான்காம் இடத்திலே சுக்கிர பகவானோடு புத பகவானும் செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். அடுத்த ஐந்தாம் இடம், அதாவது இந்த திங்கக்கிழமையிலேருந்து தை 1ஆம் தேதியிலேருந்து மகர மாதம் துவங்குகிறது. அன்றிலிருந்து சூரிய பகவான் உங்களுக்கு மகர ராசிக்கு வந்துடுவார் ஐந்தாம் இடத்திற்கு. ஆறாம் இடத்திலே வெற்றி சனியாக சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார். ஏழாம் இடத்திலே ராகு பகவானும் அட்டமஸ்தானத்திலே குரு பகவானும் அமர்ந்திருப்பார்கள். இதுதான் இந்த வாரத்துக்கான கிரக அமைப்பு. உங்கள் ராசிக்கு லாபாதிபதியான சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 7, 6, 7, 8, 9 ஆகிய சில இடங்களில் பயணிக்க காத்திருக்கின்றார். அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் நமக்கு யோகம் தருமா அப்படிங்கிற விதிப்படி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 14/1/2024 திதியை பொறுத்தளவுக்கு வளர்பிறையில் வரக்கூடிய திருதியை திதி பகல் 12 மணி வரையும், அதன் பிறகு சதுர்த்தி திதியும் வருகிறது. அதே மாதிரி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு அவிட்ட நட்சத்திரம் மாலை 3 மணி வரையும், அதுக்கப்புறம் சதய நட்சத்திரம் வருகிறது. இன்றைய தினம் மரண யோகமும் சித்த யோகமும் கூடிய ஒரு நல்ல நாளாக ஞாயிற்றுக்கிழமைக்கு அமைய காத்திருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமைக்கு போகி பண்டிகை, பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற தமிழருடைய மரபுப்படி அந்த நல்ல அருமையான நாளாக அந்த தினம் அமைய காத்திருக்கிறது. அதே மாதிரி தட்சிணாயன காலம், தேவர்களுடைய தட்சிணாயன காலம் முடிவுற்று உத்தராயண காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு புண்ணிய நாளாக அந்த தினம் அமைய காத்திருக்கிறது. அடுத்து திங்கட்கிழமை 15/1/2024 திதியை பொறுத்தளவுக்கு வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதி முடிஞ்சு, அதாவது 10 மணி வரை, காலைல 10 மணி வரை சதுர்த்தி திதி, அதன் பிறகு பஞ்சமி திதி ஆரம்பிக்கிறது. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மதியம் 1 மணி வரை சதய நட்சத்திரம், அதன் பிறகு புரட்டாதி நட்சத்திரம்.
அன்றைய தினம் முழுவதுமே வந்து சித்தயோகமும் மரணயோகமும் கூடிய நாளாக அமைகிறது. அன்று தமிழர் திருநாள் தைப்பொங்கல். அதே மாதிரி மகர மாதம் துவக்கம் அப்படிங்கிறனால அன்று மாலை ஐயப்பன் கோயிலில் மகர ஜோதி தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் அந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான துவக்கமாக, நல்ல இனிய துவக்கத்தின் நாளாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த நாள் உங்களுக்கு சுப நாள். அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமை, அதாவது 16/1/2024 திதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு காலையில் பகல் 11:30 மணி வரை பூரட்டாய நட்சத்திரமும் அதன் பிறகு உத்திரட்டாய நட்சத்திரமும் வருகிறது. அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பிக்கிறது. சந்திராசிரமம் வேதையும் கூடிய நாளாக அன்றைய தினம் ஆரம்பிக்கிறது. அன்று மாட்டுப் பொங்கல், அன்றைய தினம் திருவள்ளுவர் தினம். அடுத்தபடியாக புதன்கிழமை. இந்த புதன்கிழமை அன்னைக்கு வளர்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதியும் ரேவதி நட்சத்திரமும் வருகிறது. அன்றைய தினம் வந்து ஒரு ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்திராசிரமம் வேதையும் கலந்த நாள். ஆனால் அன்றைக்கு வந்து ஒரு சுபமான நாளாக அமைய காத்திருக்கிறது. அன்று காணும் பொங்கல். அடுத்ததாக வியாழக்கிழமை அன்னைக்கு அன்றைய தினத்தை பொறுத்தளவுக்கு வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி திதி. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு அசுபதி நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினம் சித்த யோகம் கூடிய ஒரு அருமையான நாளாக வியாழக்கிழமை அன்னைக்கு அமைய காத்திருக்கிறது. அடுத்து வெள்ளிக்கிழமை, அதாவது 19/1/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுப நாள், அருமையான நாள். அதாவது அமிர்தயோகம் கூடிய பரணி நட்சத்திரமும் வரக்கூடிய நாள். அன்றைய தினம் நவமி திதி, யோகத்தை அள்ளி தரக்கூடிய சுப நாளாக இந்த வாரத்திலே ஒரு நல்ல நாளாக அமைய காத்திருக்கிறது. அடுத்தபடியாக சனிக்கிழமை, இந்த வாரத்தின் கடைசி நாள் 20/1/2024 சனிக்கிழமை அன்னைக்கு தசமி திதி வருகிறது. அன்றைய தினம் கார்த்திகை நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய நாள். அந்த நாள் வந்து ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. இதுதான் இந்த வாரத்திற்கான திதி, வார, யோக, நட்சத்திர, கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு தனாதிபதியாகிய சுக்கிர பகவான் 4ஆம் இடத்திலே அமரும் பொழுது தாய் வழி உறவுகளாலும் வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கையினாலும் இடம் விட்டு இடம் மாறுறது அல்லது ஏதாவது புது புது முயற்சி செய்யறதுக்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிற சுக்கிர பகவான் வியாழக்கிழமை அமர்ந்திருப்பார். அவர் வளரும் பாவத்தில் அமர்ந்திருக்கனால பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக இந்த வாரத்தில் வந்து தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு வந்து புதனுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கும் காரணத்தினால, புத பகவான் அந்த ராசியை பார்க்குற காரணத்தினாலையும் இந்த வாரம் உங்களுக்கு தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவாக பண்டிகை காலகட்டங்களில் வியாபாரங்கள் நன்றாக இருக்குன்னு சொல்லுவோம். அது குறிப்பாக ஆடை, ஆபரணங்கள், விவசாயம் சார்ந்த பொருள்கள் இதெல்லாம் நல்லபடியாக விற்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அடுத்தபடியாக உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தின் துவக்க 3 நாட்கள் வந்து விடுமுறை அப்படிங்கிற காரணத்தினால அதன் பிறகு பணிக்கு செல்லும் பொழுது வேலை பளு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிச்சிங்கன்னா இந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு நல்ல சிறந்த பலன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அடுத்தபடியாக மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் ஒரு மத்தியமான வாரம். பொதுவாக உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆறாம் இடத்தை வீதியில் சனி பகவான் அங்கேயே அமர்ந்திருக்கும் காரணத்தினால உடலும் மனதும் சற்று சோர்வடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்களுடைய முயற்சி அல்லது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா அந்த பாதிப்பிலிருந்து உங்களுக்கு விடுபடக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் முழுவதுமே வந்து உங்களுக்கு சுபமான நாட்கள் தான். அதுலேயும் குறிப்பாக வெள்ளிக்கிழமைக்கு சுபமான நாளாக அமையக்கூடிய வாய்ப்பு. அதாவது தை பிறந்தால் வழி பறக்கும், தை யோகத்தை கொடுக்கும். அந்த வாய்ப்புகள் பூரா அந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் சுப செய்திகளை பேசலாம். பெண்களுக்கு இந்த வாரம் வந்து உங்களுக்கு ஒரு அருமையான அற்புதமான வாரமாக அமைய காத்திருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா குரு பகவானுடைய அனுக்கிரகமும் பரிபூர்ணமாக இருக்கிறது. உங்கள் ராசிநாதனை வேறு அவர் பார்த்துட்டு இருக்கார். அது வந்து ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். கணவன் மனைவி உறவு பலப்படும், அந்யோன்யப்படும். உங்களால் அவருக்கும் அவரால் உங்களுக்கும் நல்ல யோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் சேர்க்கையினால் உங்களுக்கு ஒரு தன லாபங்களும் அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நடைபெறுவதற்குமான வாய்ப்புகளும் கிடைக்கும். தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் உங்களுக்கு லாபங்கள் அபரிமிதமான கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக வந்து தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் ஒரு நல்ல சுப செய்திகள் கிடைக்கும். அதாவது புது முயற்சிகளை உண்டு பண்ணலாம், அல்லது புது தொழில்களையே நீங்கள் உருவாக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு, இதெல்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வாரத்தை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திங்க. அதே மாதிரி சுப மங்களத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கு சுப செய்திகளும் சுப மங்களங்களும் கிடைக்கும். அதாவது வீடு வண்டி வாகனையோ சேர்க்கை மட்டும் இல்லாமல் புத்திர பாக்கியத்தையும் மங்கள பாக்கியத்தையும் எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கும் இந்த வாரம் வந்து உங்களுக்கு சுப செய்தியும் மங்களங்களும் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாரம் பொதுவாக வந்து kanni rasi என்பர்களே, இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் வந்து முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள், தமிழர் திருநாளில் வழிபாடு பண்ணுங்கள், அவரவருடைய இல்லங்களில் ஒரு நல்ல இறை அனுகிரகம் கிடைக்கிற மாதிரி பார்த்துங்க. நல்ல யோகங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு சகல நன்மைகளையும் புரிய ஜோதிடரின் நல்வாழ்த்துக்கள்.